ரிஷப ராசிக்காரர்களே, உங்கள் பொறுமைக்கு கிடைக்க வேண்டிய பரிசு வந்துவிட்டது. அதாவது ரிஷப ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே பூமியின் ஆழத்தை போன்ற நிலைத்தன்மையும் அமைதியும் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டிருப்பவர்கள். இவர்களின் மனம் ஒரு பெரிய மலை போல மெதுவாகவும் நிதானமாகவும் சிந்திக்கும். வேகமாக ஓடும் உலகத்திலும் கூட இவர்களின் மனம் ஒரு பசுமையான தோட்டம் போல அமைதியில் நிற்கும். வாழ்க்கையை ஓட்டப்பந்தயமாக பார்க்கவில்லை, மாறாக ஒவ்வொரு படிகளையும் ஆனந்தமாக அனுபவிக்க வேண்டிய ஒரு பயணமாகவே பார்க்கிறார்கள். ரிஷபராசிக்காரர்கள் எதையும் திடீரென செய்ய மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை தீர்மானித்து விட்டால் அந்த தீர்மானத்தை உலகின் எந்த சக்தியும் மாற்ற முடியாது. இந்த ஒரே பண்புதான் இவர்களை மற்றவர்களிடமிருந்து தனிமைப்படுத்தி உயர்த்துகிறது. ரிஷபராசிக்காரர்களின் உள்ளத்தில் ஒரு அசைக்க முடியாத அமைதியான சக்தி இருக்கும். அந்த சக்தி வெளியில் தெரியாது. ஆனால் நெருங்கி பழகினாலே அதன் மாயத்தை உணர முடியும். அவர்களிடம் இருக்கும் பொறுமை மனிதர்களின் இதயத்தையும் சூழ்நிலைகளின் குழப்பத்தையும் அமைதியாக மாற்றும். யாராவது அவர்களிடம் வந்து மனக்குழப்பத்தை பகிர்ந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் அந்த குழப்பத்தை ஒரு மென்மையான காற்று போல தெளிவு செய்யும் திறன் கொண்டவர்கள். வார்த்தைகள் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கல் துணை போல உறுதியானது. இவர்களின் அமைதிதான் அவர்களின் சக்தி. பொருளாதாரமும் வாழ்க்கை நிலைத்தன்மையும் இவர்களுக்கு மிகவும் முக்கியம். ரிஷபராசிக்காரர்கள் பணத்தை வெறும் செலவிற்கு மட்டும் பயன்படுத்த மாட்டார்கள். மாறாக ஒரு வீட்டின் அடித்தளம் போல் பாதுகாப்பிற்காகவும் வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்துவார்கள். வாழ்க்கையில் பலருக்கு வரும் பண அதிர்ஷ்டம் சில நேரத்தில் மட்டுமே இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் மரமாக வளர்ந்தது போல மெதுவாகவும் உறுதியான முறையிலும் வரும். அவர்கள் எதையும் ஒரு நாள் இரவில் அடைய மாட்டார்கள். ஆனால் நீண்ட காலமாக அசைந்து சொல்லும் முயற்சிகளை செய்ய தயங்க மாட்டார்கள். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கையில் நிலையான செல்வம், அடிப்படை பாதுகாப்பு, நீண்ட நாள் வளமான வாழ்க்கை மிகவும் இயல்பாக வந்து சேர்கிறது. உறவுகளிலும் இவர்கள் மிக ஆழமானவர்கள். பாசம் காட்டும் போது அது வெறும் வார்த்தைகளில் அல்ல, செயல்களில் வெளிப்படும். ரிஷபராசிக்காரர்கள் அன்பு கொடுக்கும் போது அந்த அன்பு ஒரு பெரிய மரம் போல நிழலும் பாதுகாப்பும் கொடுக்கும். இவர்களிடம் நம்பிக்கை வைத்தால் வாழ்க்கையவே முழுமையாக ஒப்படைத்து விடலாம் என்ற உணர்வு வரும். இவர்களின் அன்பு பொறுமையானது, அமைதியானது, ஆழமானது. ஒருவரை தங்களின் உள்ளத்தில் நுழைக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு நேரம் பிடிக்கும். ஆனால் நுழைந்த பின் அந்த மனிதரை வாழ்க்கையின் எல்லா புயல்களிலிருந்தும் காக்கும் ஒரு பாதுகாப்பான சுவர் போல மாறி விடுவார்கள். இவர்கள் வெறும் நிதானமானவர்கள் அல்ல. அவர்களிடம் வலிமையான உணர்ச்சிகளின் பெருக்கு இருக்கும். அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் உள்ளத்தில் ஒரு அசைக்க முடியாத தீ இருக்கிறது. அந்த தீதான் அவர்களின் உழைப்பையும் கஷ்டத்தையும் உலகின் பாரத்தை சுமக்கும் சக்திகளையும் தந்துள்ளது. வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் உடைந்து போக மாட்டார்கள். மண்ணை போல மழை வந்தாலும் சூரியன் எரிந்தாலும் மலரை வளர்க்கும் சக்தி இவர்களிடம் உள்ளது.
மேலும் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சக்தி உள்ளது. அவர்களின் உண்மையான மனசாட்சியும் நின்றுவிடாத நம்பிக்கையும். உலகம் எவ்வளவு சிடுசிடுப்பாக சிந்தித்தாலும் ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் கருத்தை மாற்ற மாட்டார்கள். ஆனால் அந்த உறுதியின் பின்னால் ஒரு ஆழமான காரணம் இருக்கும். அவர்கள் எதையும் முடிவு செய்ய முன்னே அதன் எல்லை வரையிலும் எண்ணி பார்ப்பார்கள். அவர்கள் உள்ளத்தில் உருவான முடிவு சோதனைகளை தாண்டி வந்த உண்மையான தீர்மானம். இதனால் அவர்களின் சொல் எடை மிக அதிகம். அவர்கள் கூறியதையே உண்மை என நம்பி வாழும் மக்கள் நிறைய உள்ளார்கள். ரிஷபராசிக்காரர்களின் அமைதியான முகத்திற்கு பின்னால் அசைக்க முடியாத ஒரு மலையளவு பொறுப்புணர்வு இருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் அமைதி மிக முக்கியமானது. ஒரு பக்கம் வேலை, பொறுப்பு, குடும்பம், கடமை இவையெல்லாம் இருந்தாலும் அவர்களின் மனம் எப்போதும் அமைதியான ஓடை போல ஓடும் தன்மை கொண்டது. இந்த அமைதிதான் அவர்களை மன அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கும் பாதுகாப்பு கவசமாகவும் செயல்படுகிறது. யாராவது கோபமாக இருந்தாலும், இடம் கலக்கமாக இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களின் அருகில் சென்றாலே அந்த குழப்பம் மெதுவாக சீராகும். அவர்களின் அமைதியான நடையிலும் குரலிலும் ஒரு விசித்திரமான காந்த சக்தி இருக்கும். அது சூழலை மாறச் செய்யும். பலருக்கு அவர்கள் மெதுவாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உறுதியான கல்லாக நிற்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உறவுகளை பற்றி பேசினால் ரிஷபராசிக்காரர்கள் தடினமான பாசமும் ஆழமான விசுவாசமும் கொண்டவர்கள். முதலில் அவர்களின் மனதிற்குள் நுழைவது எளிதல்ல. ஆனால் நுழைந்த பின்னர் அவர்கள் அந்த உறவை வாழ்க்கையின் கடைசி நொடி வரை காக்க பிறந்தவர்கள். அவர்களுடைய காதல் வார்த்தைகளால் நிரம்பியதாக இருக்காது, ஆனால் செயல்களில் மலர்ந்ததாக இருக்கும். அவர்கள் அன்பு கொடுக்கும் போது அது ஒரு வீட்டை கட்டும் போல இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு கல்லை வைத்து ஒரு சுவற்றை உயர்த்தி அந்த உறவு சிதறாமல் நிமிர்ந்து நிற்கும் அளவுக்கு ஒரு பெரிய கோட்டையை உருவாக்குவார்கள். அவர்களின் அன்பு ஒருபோதும் காலாவதியாகாது. அது காலத்துக்கு காலம் தடினமாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு அழகு என்பது வெறும் கண்களுக்கு இனிமையான இருப்பது போல அது ஆன்மாவிற்கு அமைதிகளை தரும் ஒரு உணர்ச்சி. அவர்கள் தொடும் பொருள்களிலும் அவர்களுக்கு பிடித்த குறிப்பிலும் இசையிலும் வாசத்திலும் அனைத்திலும் ஒரு தனித்துவமான நாகரிகம் இருக்கும். மேலும் வீட்டை அழகுபடுத்துவது, சுவையான உணவை ரசிப்பது, இனிமையான காட்டில் அமர்ந்து அமைதியை பார்க்கிறது, இவை ரிஷபராசிக்காரர்களின் மனதிற்கு உண்மையான மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை ஒரு பந்தயம் அல்ல, அது ஒரு தோட்டம் என்று நம்பும் தன்மை இவர்களிடமே காணப்படும். மற்ற ராசிக்காரர்களைப் போலவே அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். அவர்கள் எடுத்துக்கொள்ளும் பாதை மெதுவாகவும் உறுதியுடனும் இருக்கும். அந்த பாதையில் அவர்கள் விழுந்தாலும் காயப்பட்டாலும் நின்றுவிட மாட்டார்கள். எவ்வளவு சிரமம் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் மனதின் வேரை பிடித்து கொண்டு தன்னம்பிக்கையால் எழுந்து நிற்பார்கள். அது அவர்களின் தனிச்சிறப்பு. எந்த புயலானாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உள்ளே ஒளிந்திருக்கும் அமைதி அவர்களை முன்னேதான் தள்ளும். அதே போல ரிஷபராசிக்காரர்களின் உள்ளத்தில் சுமூகத்தனமும் சாந்தமும் கலந்த ஒரு வலிமையான நெருப்பு எப்போதும் புலப்படாமல் எரிந்து கொண்டே இருக்கும். அவர்கள் வெளியில் பார்க்கும் போது மெதுவாக நடந்து கொள்ளும், அமைதியாக சிந்திக்கும் மனிதர்களாக தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் அந்த நெருப்பு ஒருமுறை வெளிப்பட்டால் மலைகளை பிடிக்கும் சக்தி கொண்டது. அவர்கள் குறிக்கோளை தேர்ந்தெடுக்கும் போது அது சாதாரண இலக்கு அல்ல.
அது வாழ்க்கையை மாற்றும் ஒரு பெரிய நோக்கம். அதற்கு அவர்கள் தினம் தினம் வேரோடு விழுந்து முயற்சி செய்வார்கள். மற்றவர்கள் ஒரு செயலை திடீரென ஆரம்பித்து திடீரென விட்டுவிடுவார்கள். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு செயலை தொடங்கியவுடன் அது முடியும் வரை, அது மலராக மலரும் வரை பின்தொடர்ந்து நிறைவேற்றுவார்கள். அவர்கள் எதையும் உடனடியாக செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உறுதியான கல்லை பதித்தது போல இருக்கும். அவர்களின் மன உறுதி ஒரு பாறையைப் போலத்தான். யாராவது எதையும் முடியாது என்று சொன்னாலும் ரிஷபராசிக்காரர்கள் அதை நிதானமாகவும் தொடர்ச்சியாகவும் செய்து உறுதியாக அடைந்து விடுவார்கள். உலகத்தின் பார்வையில் இவர்களின் பயணம் மெதுவானது. ஆனால் உண்மையில் அது சிதையாதது. ஒருமுறை வளர்ச்சி தொடங்கிவிட்டால் அதை எந்த தடையும் தடுக்க முடியாது. காலம் இவர்களின் எதிரி அல்ல, அது இவர்களின் துணை. பொதுவாகவே சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவர். வக்ரகதியால் கடந்த 4.5 மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அப்படி உத்தியோகம் தொழிலில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இப்போது அது நிவர்த்தி அடைய போகிறது. சனி பகவான் தன் இயல்பு நிலைக்கு திரும்ப போவது சற்று நிம்மதியளிக்கும் காலமாக இருக்கும். இதன் தாக்கம் 12 ராசிகளிலும் இருக்கப் போகிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் அடையும் பலன்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது ரிஷப ராசிக்கு கடந்த 137 நாட்களாக சனி வக்ர நிலையில் இருந்து உங்களுக்கு பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதனால் இந்த மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இதுவரை லாபஸ்தானத்தில் வக்ரத்தில் இருந்துள்ளதால் பெரிய அளவில் லாபத்தை பெற்றெடுக்க மாட்டீர்கள். தற்போது சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழிலில் நீங்கள் போடும் உழைப்பிற்கேற்ப லாபத்தை அடையும் காலகட்டமாக இருக்கும். தொழிலில் இதுவரை இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். குருவின் நட்சத்திரத்தில் சனி பயணம் செய்யப்போவதால் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், பாதிப்புகள், தேக்க நிலைகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். இனி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எந்த வகை இடைஞ்சலும் ஏற்படாது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலில் இருந்து வந்த மனந்த நிலைகள் மாறும். யோகாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கும் போது இதுவரை எதுவும் பெரிதாக இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் அனைத்தும் டக்கு டக்கென்று நடக்கும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாட்டு செல்லும் யோகம் ஏற்படும். வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கவில்லை என்பதற்கு இனி சூப்பரான வேலைகள் கிடைக்கும். இடமாற்றம், வியாபார மாற்றம், தொழில் மாற்றம், பதவி உயர்வு என அற்புதமான மாற்றங்களை காண்பீர்கள். 90% நற்பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கப் போகிறார். கடன் பாதிப்புகளில் இருந்து வெளிவரும் யோகங்கள் உண்டாகும். நிறைய பேருக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை கொடுத்திருக்கும். கால்கள் சார்ந்த விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். தற்போது அது சரியாகும் நிலை ஏற்படும். பெட்ரோலியம், இரும்பு சம்பந்தப்பட்டவர்களுக்கு சில குறைகள் இருந்திருக்கலாம். இனி அந்த நிலைமைகள் மாறும். நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். தைரிய வீரியம் நன்றாக இருக்கும். மந்தமாக இருந்த விஷயங்கள் இனி சுறுசுறுப்படையும். மனதில் இருந்து வந்த குழப்பமான நிலைமைகள் மாறும். தொழில் வியாபாரத்தில் அனுகூலமான காலகட்டமாகவே இருக்கும்.
அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வெளியிடம், தொழில், உத்தியோகம் அனைத்தும் நன்றாக இருக்கும். சுப காரியத்தில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்திற்கான பொருட்களை வாங்குவீர்கள். பிரிந்து போன தம்பதிகள் ஒன்று சேரும் யோகம் ஏற்படும். காதல் அமைப்பிலும் கணவன் மனைவி சண்டையும் பெரிதாகும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். துர்க்கை வழிபாடு சகலவிதமான ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண் தெய்வ வழிபாடுகள் நன்மைகளை கொடுக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் லாபங்கள் கிடைக்கும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். சந்தோஷமான அமைப்பு ஏற்படும். தாய் வழி தந்தை வழி உறவுகளில் அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். நகைகளை வாங்கி மகிழ்வீர்கள். முதலீடுகளை செய்வீர்கள். இந்த மாதத்தில் ரிஷபம் இருக்கும் வீடுகளில் நல்ல காரியங்கள் நடக்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையிலும் கவனமாக இருக்க வேண்டும். முதுகுவலி, கழிவு பாதை, கழுத்து போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதும் நல்லது. காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள், திடீர் பணவரவுகள் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் வங்கி கடன்கள் கிடைக்கும். நிறைய சொந்த பந்தங்கள் வருவார்கள். வீட்டில் உங்களுக்காக நடக்க வேண்டிய அரசு சம்பந்தப்பட்டது, தந்தை சம்பந்தப்பட்டது, வீட்டில் நடக்கும் அரசியல், கல்வி நிறுவனங்களில் செய்ய வேண்டிய முக்கிய மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். திருமண யோகங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். துணைவியிடம் இணக்கமாக செல்வது நல்லது. ஆண்களிடம் இணக்கமாக செல்லும் வாதமாக இருக்கும். இல்லையெனில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், பிரிவு ஏற்படும் வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. ரிஷபத்தில் இருக்கும் ஆண்களுக்கு அதிகமான கோபம் வரும் வாய்ப்புள்ளதால் கட்டுப்பாட்டோடு இருப்பதும் நல்லது. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்படும். சந்தோஷம் ரீதியாக 80% பொருளாதாரம் ரீதியாக 90% நன்றாகவே இருக்கும். பிரத்யங்கரா வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களின் மனது உணர்ச்சிகளால் நிறைந்தது. வெளியில் அத்தனை வெளிப்படையாக தெரியாது. ஆனால் உள்ளே ஆழமான சமுத்திரம் போல உணர்ச்சிகள் நின்று கொண்டிருக்கும். யாராவது தங்களை காயப்படுத்தினாலும் அவர்கள் உடனே பதிலடி கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அந்த காயத்தை மறக்கவும் மாட்டார்கள். அவர்களின் மனதில் பதிந்த நம்பிக்கையும் துரோகமும் ஒருபோதும் குழப்பமடையாமல் தெளிவாக இருக்கும். நம்பிக்கை கிடைத்தால் அவர்கள் அந்த மனிதனுக்கு வாழ்க்கையவே கொடுப்பார்கள். ஆனால் துரோகம் ஏற்பட்டால் அவர்கள் முழுமையாக பிரிந்து விலகி விடுவார்கள். அவர்களின் விலகல் அமைதியானது, ஆனால் திரும்ப முடியாதது. அவர்கள் குடும்பத்தையும் உறவுகளையும் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தில் வைப்பார்கள். அவர்களுக்கு அன்பு என்பது ஒரு பொறுப்பு, பராமரிப்பு என்பது ஒரு கடமை. ஒருவரை அன்புடன் பாராட்டியும் உணர்ச்சிகளை பாதுகாத்தும் அந்த மனிதன் வளர அஞ்சாமல் உதவுவதிலும் இவர்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களுடைய அன்பு பயன்கள் கிடைக்கும் போது போலவே கஷ்டங்கள் வந்தாலும் அனைத்து தாங்கும் மரமாக இருக்கும். பல குடும்பங்களில் அமைதியை, ஒற்றுமையை, பாதுகாப்பை கொடுப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் தான். சொத்து, நிலம், பொருட்கள் போன்றவை இவர்களுக்கு வெறும் செல்வம் அல்ல.
அது அவர்கள் வாழ்க்கையில் வளர்த்த பாதுகாப்பின் சின்னமாகும். அவர்கள் சேமிப்பது ஆசைக்காக அல்ல, நிலையான எதிர்காலத்திற்காக. யாராவது வீண்படியாக பணம் செலவு செய்தால் ரிஷபராசிக்காரர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் எதையும் நிதானமாக திட்டமிட்டு பயனுள்ள இடங்களில் மட்டும் முதலீடு செய்வார்கள். அதனால் அவர்களின் வாழ்க்கையில் திடீர் நஷ்டங்கள் வருவது அரிது. அவர்கள் உண்டாக்கும் செல்வம் மரம் போல வேரோடு வளர்ந்து தங்களுக்கும் அவர்களின் குடும்பத்திற்கும் நிம்மதிகளையும் வளத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கும். மேலும் கடன் குறைய வேண்டும், தேக ஆரோக்கியத்தில் பலம் பெற வேண்டும் என்றால் கோயில்களுக்கு பழம் வாங்கிகள் கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். கடன் குறைய வேண்டும் என்றால் திங்கட்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கொடுப்பது நன்மைகளை தரும். பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதத்தின் கனமழை பெய்யும். தமிழகம் முழுவதும் வெள்ளக்காடாக மிதக்கும் சூழ்நிலை ஏற்படும். இதனால் இந்த மாதங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வேலை, படிப்பு, வெளியிடம் என எல்லா விஷயங்களும் அற்புதமாக இருக்கும். சுப காரியங்கள் அதிகளவில் நடக்கும். பதட்டமெல்லாம் நீங்கும். மன அழுத்தம் பரிபூர்ணமாக நீங்கும். உங்களுக்கு தோன்றுவதை செய்வது மகிழ்வீர்கள். பெரிய ரிஸ்குகளை எல்லாம் எடுப்பீர்கள். பெரிய முதலீடுகளை செய்வீர்கள். பரம்பரை தொழில் செய்பவர்கள் நிறைய ரிஸ்குகளை எடுத்து அதில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல் நலனிலும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல் நிலையிலும் அதிகமாக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வயிறு தொடர்பான விஷயங்களை பார்த்து கொள்வதும் நல்லது. இடது பக்க ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிறு உபத்திரவம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒருமுறை உரிய மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வதும் நல்லது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் ஏற்படும். அற்புதமான அமைப்புகள் உண்டாகும். துர்க்கை வழிபாடு நல்ல ஏற்றத்தை தரும். பெண் தெய்வ வழிபாடுகள் ஏற்றத்தை தரும். வாராகி, சூலினி, பிரத்யங்கரா, சர்ப்பேஸ்வரர் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை தரும். சபரிமலைக்கு மாலை போடுவீர்கள். சாஸ்தாவின் ஆசிர்வாதம் கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் அனுகூலம் ஏற்படும். பெரும் பணம் பார்க்கும் யோகம் ஏற்படும். பயணங்கள் சமயத்தில் கவனம் தேவை. ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் தாயிடம், மனைவியிடம், பிள்ளைகளிடம் கோபப்படாமல் இருப்பதும் நல்லது. அதே போல பெண்கள் வீட்டில் உள்ள ஆண்களிடம் கோபப்படாமல் இருப்பதும் நல்லது. உங்கள் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. அதே போல மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்களும் தலையிடாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். இல்லை என்றால் தேவையில்லாத சிக்கல்களில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகளும் ஏற்படும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் லட்சுமி தேவியின் பூரண ஆசிர்வாதத்தை பெறப்போகின்றனர். உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு ஆகியவை உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவதற்கும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கும் இந்த யோகம் உதவியாக இருக்கும். கடந்த காலத்தில் நிலவி வந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் தற்போது முடிவுக்கு வரும். பணம் சம்பாதிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் பிறக்கும்.
அது மட்டுமில்லாமல் ரிஷபராசி மற்றும் மேசம் லக்னத்திற்கு ராசியாதிபதி மகாலட்சுமியின் கடாபட்சத்தோடு இந்த மாதம் தனது சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த மாதம் எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இந்த மாதம் சுக்கிரன் விருச்சிகம் வீட்டிற்கு வருகிறார். அதன் பிறகு எதை செய்தாலும் யோசித்து செய்வதும் நல்லது. சுக்கிரன் தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். சொந்த வீட்டை ஒரு கிரகம் பார்ப்பதென்று அரிது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். எந்த காரியமானாலும் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். அச்சப்பட தேவையில்லை. 2 5 கூடியவர் புதன் ஆறாம் வீட்டிலும் இதேபோல்தான் 2 கூடியவர் ஆறாம் வீட்டிற்கு வருவதால் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. 5 கூடியவர் ஏழாம் வீட்டிற்கு வரும்போது நினைத்ததெல்லாம் நடக்கும் யோகங்கள் உண்டாகும். குழந்தை, பணம், குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சாதகமாக ஏற்படும். இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தால் குடும்ப அமைதி தீர்ந்தே தீரும் அமைப்புகள் ஏற்படும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பிறக்கும் குழந்தைகள் அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறப்பார்கள். உங்களுக்கு வரும் ஜாதகங்கள் அதிர்ஷ்டமான வரனாக அமையும். 5 குடைய குலதெய்வம் உங்கள் ராசியை பார்ப்பதால் குலதெய்வத்தின் பரிபூரண அருளை பெறுவீர்கள். 4 குடைய சூரியன் ஏழில் அமர்ந்திருக்கிறார். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இடுப்பு வலி, நெஞ்செரிச்சல், அல்சர் பிரச்சனை, வயிறு உபாதைகள் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி சாதகமாக மாறும். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் வரப்போகிறார். ஆனாலும் வக்கரகதியில் இருக்கிறார். 8, 11ஆம் அதிபதி வக்கரமாகும் போது ஒரு முறை இருமுறைக்கு முயற்சி செய்வதும் நல்லது. 8ஆம் அதிபதி இரண்டாம் வீட்டிற்கு வந்தாலே திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ஆனால் வக்கரம் என்பதால் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்வதும் நல்லது. வருமானம் இரட்டிப்பாக மாறும். வருமானத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். லாபங்கள் அதிகரிக்கும். ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த மாதம் வரைக்கும் நீங்கள் செய்யும் விஷயங்களை முடித்துக் கொள்வதும் நல்லது. வக்கரமாக இல்லை என்றால் இந்த மாதம் நிச்சயமாக நன்மைகளும் நடக்கும். ராசியாதிபதி நன்றாக இருப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை பொறுமை, நிதானம், வேரூன்றிய வலிமை ஆகிய 3 தூண்களில் நிற்கிறது. அவர்களின் மனதில் உருவாகும் சிந்தனை ஒரு மரத்தின் வேரை போல் இடத்தை குத்தி பிடிக்கும். பலர் பெரிதாக பார்ப்பதில்லாத விஷயங்களையும் ரிஷபராசிக்காரர்கள் ஆழமாக கவனிப்பார்கள். அவர்கள் எதையும் செய்வதற்கு முன் மனதிலும் வாழ்க்கையிலும் அதற்கான இடத்தை உருவாக்கி கொள்வார்கள். இதுவே அவர்களை தவறுகள் செய்யாமல் மெதுவாக இருந்தாலும் உறுதியான வெற்றியின் பாதையில் நடத்துகிறது. தாறுமாறான உணர்ச்சிகளால் பாதிக்கப்படாமல் நிதானத்தை பாதுகாக்கும் ஆற்றல் இவர்களின் உடலிலும் உள்ளத்திலும் இயற்கையாகவே கலந்துள்ளது. உண்மை, நேர்மை, நம்பிக்கை இவை ரிஷபராசிக்காரர்களின் உயிர் மூச்சு போல செயல்படும். அவர்கள் யாரிடமும் பொய்மை காட்ட மாட்டார்கள். அதே போல யாரிடமிருந்தும் பொய்மையை தாங்க மாட்டார்கள். அவர்களின் இதயம் மிகவும் எளிமையானது. ஆனால் அந்த எளிமையின் பின்னால் ஒரு சிற்பி போல வடிவமைக்கப்பட்ட சுத்தமான மனசாட்சி இருக்கும். யாராவது அவர்களிடம் பொய் பேசி நம்பிக்கையை உடைத்து விட்டால் ரிஷபராசிக்காரர்கள் ஒருவரையும் எதிர்த்து சண்டை போட்டோ கோபமடைந்தோ இருக்க மாட்டார்கள். அவர்கள் அமைதியாக தூரமாகி செல்வார்கள். அந்த தூரம் ஒருபோதும் மீண்டும் நெருங்காத வகையில் உறுதியாக இருக்கும். உறவு பற்றி பேசும்போது ரிஷபராசிக்காரர்கள் மிக ஆழமானவர்களாகவும் நிலையானவர்களாகவும், காதல் என்பது இவர்களுக்கு சஞ்சலமான உணர்ச்சி அல்ல, அது ஒரு நாள் வாழ்நாள் ஒப்பந்தம். ஒரு உறவை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் விரைவில் முடிவு செய்ய மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை யாரிடமும் மனது கவரப்பட்டால் அவர்களை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்காக தங்கள் உயிரையே அர்ப்பணிக்கும் அளவுக்கு அன்பை வெளிப்படுத்துவார்கள். அவர்களுடைய அன்பு வார்த்தைகளால் செய்யப்படும் வாக்குறுதிகள் அல்ல, தினசரி செயல்களால் உருவாகும் நம்பிக்கையின் வீடு. தங்கள் அன்புக்குரிய மனிதர் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் முதல் விருப்பம். ரிஷப ராசிக்காரர்களின் உள்ளத்தில் இருக்கும் உணர்ச்சிகள் ஆழமான அமைதி கடலை போன்றவை. மற்றவர்களுக்கு அவர்கள் கோபத்தை மிக மெதுவாகவே வெளிப்படுத்துவார்கள். ஆனால் அந்த கோபம் வெளிப்பட்டு விட்டால் அதை அடக்குவது மிக கடினம். ஆனால் அந்த கோபமும் திடீர் வெடிப்பாக இல்லை, அது மனதில் சேர்ந்து கொண்டே வேதனைகள், மரியாதையின் அழுகை, நம்பிக்கையின் சிதைவுகள் ஆகியவற்றால் உருவாகும் நீண்ட கால நெருப்பு. யாராவது அவர்களை காயப்படுத்தினால் கூட அவர்கள் திடீரென உருண்டுவிட மாட்டார்கள். முதலில் தங்கள் அமைதியை பாதுகாப்பார்கள், அதன் பின்னரே முடிவெடுப்பார்கள். அவர்களின் முடிவு எப்போதும் வலிமையானதும் மாற்ற முடியாததும். வாழ்வின் ஒவ்வொரு பகுதிக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அழகு, வசதி, நிம்மதி அனைத்துமே முக்கியம். அவர்கள் விரும்பும் வீட்டில் பசுமை, ஒளி, அமைதி, மனம் என அனைத்தும் கலந்திருக்கும். அவர்கள் பயன்படுத்தும் பொருட்களும் நாகரிகமானதும் தரமுள்ளதாகவே இருக்கும். பணிப்புறம் அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அடிப்படை தூணாகும். வேலை எந்த அளவிற்கு தாமதமாக இருந்தாலும், எந்த சிரமம் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் பின்வாங்க மாட்டார்கள். அவர்கள் கண்டிப்பாக வெற்றி காண்பார்கள். ஏனென்றால் அவர்கள் உழைப்பு ஒரு ஓடை போல எப்போதும் தொடர்ந்த ஓட்டம். மற்றவர்கள் அலைப்பாய்ந்து பரபரப்பாக செயல்பட்டாலும் ரிஷபராசிக்காரர்கள் அமைதியாகவும் கவனமாகவும் செயல்படுவார்கள். அவர்கள் உழைப்பில் ஒரு நுண்மதியும், செயலில் ஒரு நிதானமும், முடிவில் ஒரு உறுதி பொற்களாகவும் பதிந்திருக்கும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய வரம் அவர்களுடைய மன உறுதி. பிறர் ஒரு முடிவை எடுத்து மறுநாள் அதை மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் எடுக்கப்பட்ட முடிவை பாறை போல நிலைத்து நிற்பார்கள். அவர்களின் மனதில் ஒரு இலக்கு தோன்றினால் அவை அதை உடையும் வரை ஓய்வதில்லை. இந்த உறுதியின் பின்னால் ஒரு விதமான அமைதியும் ஆழ்ந்த சிந்தனைக்கும் இடம் உள்ளது. அவர்கள் தங்களை தாங்களே தடுத்து நிறுத்தாமல் மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு ஓட்டம் போல் அல்ல, ஒரு நதியின் மெதுவான ஆனால் நிச்சயமான ஓட்டம் போல் இருக்கும். எந்த சவாலும் வந்தாலும் ரிஷப ராசிக்காரர்களை உடைக்க முடியாது. அவர்களின் மன உறுதியினை சோதித்தால்தான் அவர்களின் உண்மையான பலம் தெரிய வரும். குறிப்பாக ரிஷபராசி ஒரு பூத தத்துவ ராசி. அதனால் பொருளாதாரம், பணம், நிலம், வங்கி கணக்கு, முதலீடுகள் இவை அனைத்திலும் இவர்களுக்கு இயல்பான புரிதல் இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் சிக்கனத்தை அவமானமாக பார்க்க மாட்டார்கள். அது அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம். அவர்கள் செலவழிக்கும் போது மிகுந்த கவனத்துடன் மதிப்புணர்வுடன் எதிர்காலத்தை கணித்து செலவழிப்பார்கள். வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், ஏக்கராக பின்னால் சொத்து உருவாக்குதல் இவை ஆகியவை ரிஷபராசிக்காரர்களின் ரகசியமான வலிமை. பணத்தை அவர்கள் ஓட்டமாக வரச் செய்வதில்லை. ஆனால் வந்து சேரும் பணத்தை படிப்படியாக செல்வமாக மாற்றிக்கொள்வார்கள். அனுபவத்தாலும் தீர்மானத்தாலும் வாழ்நாள் முழுவதும் ஒரு வலுவான பொருளாதார நிலையை உருவாக்குவார்கள்.
மேலும் அமைதியான ராசியாக தோன்றினாலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆழ்ந்த ஆன்மீக உணர்வு இருக்கும். சரி, உங்கள் ராசிக்கான அடுத்த மாத அதிர்ஷ்ட பலனை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லதே உங்களை தேடி வரும்.